ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கள் ஊர் ஸ்டைலில் மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? எங்கள் ஊர் கடலூர், எங்கள் ஊர் பக்கம்லாம் இப்படி தான் வைப்பாங்க. மீன் குழம்பு சட்டியில் வைக்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ சட்டியில் கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சுங்க. இந்த டைமில் நம்ம கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். மீன் குழம்புக்கு வடகத்தோட வெந்தயத்தை போட்டு தாளிச்சிங்கன்னா குழம்பு நல்லா வாசனையாக இருக்குங்க. வெந்தயம் நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. இப்போ ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க, அதை சேர்த்துக்கலாம். 5 பல் பூண்டு பொடியை அடித்து வச்சுருக்கோங்க, அதையும் சேர்த்துக்கலாம். அடுத்து 2 பச்சை மிளகாவை சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு தக்காளி பழம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்காங்க, அதையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் தக்காளியெலாம் நல்லா எண்ணெயில் சுருங்கி வரணும், அந்தளவுக்கு நல்லா வதக்கி விட்டுப்போம். வெங்காயம் தக்காளியெலாம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ குழம்புக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துப்போம். 2 ஸ்பூன் அளவு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துப்போம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை வந்து ஊற வச்சு வடிகட்டி வச்சுருக்கேங்க. அந்த புளித்தண்ணியை இப்போ சேர்த்துக்கலாம். புளித்தண்ணி சேர்த்த பிறகு குழம்புல உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்ட பிறகு ஒரு தட்டு போட்டு மூடிக்கலாங்க. ஒரு 10 நிமிஷம் நல்லா குழம்பு கொதிக்கட்டும். 10 நிமிஷம் கழித்து பார்க்கலாங்க. 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்குறேன், குழம்பு நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்குங்க. இந்த டைமில் நம்ம மாங்காவை சேர்த்துக்கலாங்க. எங்கள் ஊர் பக்கம்லாம் மாங்காய் போட்டு தான் மீன் குழம்பு வைப்பாங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற மாங்காயை சேர்த்துக்கலாங்க. மாங்காய் சேர்த்த பிறகு மறுபடியும் ஒரு தட்டு போட்டு மூடி மறுபடியும் ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சிடலாங்க. 10 நிமிஷம் கழித்து பார்க்கலாங்க. மாங்காய்லாம் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ தான் நம்ம மீனை சேர்க்கணும். மீனை சேர்த்து ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாதுங்க. ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதும். இப்போ நம்ம வாங்கி வச்சுருக்கிற கோலா மீன் சேர்த்துக்கலாங்க. இதே மெத்தடில் எந்த மீனாக இருந்தாலும் இதே மெத்தடில் வச்சு பாருங்கள், குழம்பு நல்லா சுவையாக கிடைக்கும். மீனை சேர்த்து ரொம்ப நேரம் குழம்பு கொதிக்க வைக்கக்கூடாதுங்க. ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதுங்க. மீனை சேர்த்த பிறகு ரொம்ப நேரம் கொதிக்க வச்சிங்கன்னா மீன்லாம் கரைஞ்சி போயிடுங்க. மீனை சேர்த்த பிறகு ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதுங்க. இப்போ பாருங்கள், 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். மீன்லாம் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். ஒன்று கூட உடையாமல் முழுசாக கிடச்சிருக்கு பாருங்கள். எந்த மீன் வாங்கினாலும் இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள், குழம்பு நல்லா சுவையாக கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.